Three.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த உரையாடல் மையத்துக்கு வந்திருக்கிற நம்ம நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் வந்து ஆண்டன் செக்காவோட எழுத்தரின் மரணம், அப்படி இல்லைன்னா வந்து அரசாங்க ஊழியரின் மரணம் அப்படிங்கிற பேரில் த கிளர்க்ஸ் டெத் அப்படிங்கிறத தமிழில் மொழிபெயர்த்திருக்கிற அந்த கதையை நான் வந்து இப்போ சொல்ல போகிறேன். இந்த கதை என்னென்னா, ஒரு அரசாங்க ஊழியர் அந்த காலத்து ரஷ்யாவை பொறுத்து 1883 எழுதின கதை இது. ஒரு அரசாங்க ஊழியர் வந்து அன்னைக்கு என்ன நிலையில் இருந்தாங்க அப்படிங்கிறத பொறுத்தான கதை. இந்த கதை எழுதப்பட்ட பின்னிட்டு ரஷ்யாவில் வந்து அந்த அரசாங்க ஊழியர்கள் நிலை பொறுத்து பெருசாக பேசப்பட்டது. அது அடிப்படையில் நிறைய மாற்றங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லி அதை பொறுத்து நம்ம படிச்சிருக்கோம். என்னென்னா, செர்வியாக்கோவ் அப்படிங்கிறவர் தான் ஒரு அரசு ஊழியர். அவர் நாடகம் பார்க்குறதுக்கு நாடக கொட்டைக்கு போகிறாரு. அதில் ரெண்டாவது வரிசையில் உட்காந்து நாடகம் பார்த்துட்ருக்காரு. ரொம்ப ஆர்வமாக பார்க்குறாரு. ரொம்ப பெருமிதமாக இருக்கார். நம்மளை மாதிரி ஒரு அதிர்ஷ்டசாலி இருப்பாங்களா இப்படி ஒரு அற்புதமான நாடகத்தை பார்க்குறதுக்கு அப்படின்னு அந்த காட்சி கண்ணாடி வழியாக அந்த நாடகத்தை பார்த்துட்ருக்காரு. அந்த நேரத்தில் அவருக்கு திடீர்னு தும்மல் வருது. அவர் தும்முறப்ப எப்பயும் முன்னோக்கி நம்ம ஒரு சாஞ்சி தானே தும்முவோம். அதில் முன்னோக்கி சாஞ்சி தும்முறாரு. தும்மிட்டு தன்னோட கைக்குட்டையை எடுத்து மூஞ்செல்லாம் தொடச்சிக்கிறாரு. தொடச்சிக்கிட்டு தான் முன்னாடி பார்க்குறாரு. அப்போ ஒருத்தர் வயசானவர், ஒரு பிள்ளையாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அவரோட கையுறையால் அவரோட மூஞ்சி, தலை, காது எல்லாத்தையும் தொடச்சிக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்த உடனே அவர் யாராக இருப்பார் அப்படின்னு சொல்லி அவரை கவனமாக பார்க்குறாரு செர்வியாக்கோ. அவர் வந்து ஒரு துறையோட மேலே ஜெனரல் அவர். ஆனால் இவர் வேலை பார்க்குற துறையோட ஜெனரல் கிடையாது, வேற ஒரு துறையோட ஜெனரல். இருந்தால் கூட இவருக்கு உடனே ஐயோ நம்ம இவ்வளோ பெரிய அதிகாரி மேலே தும்மிட்டோமே அப்படின்னு சொல்லி உடனே ஒரு யோசிக்கிறாரு. யோசிச்சுக்கிட்டு அந்த ஜெனரல்கிட்ட மெதுவாக காதுகிட்ட போய், ஐயா நீங்கள் என்னை மன்னிக்கணும், நான் வந்து வேணும்னே தும்மலை, தெரியாமல் தும்மிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி விடு விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நாடகம் பார்க்குறதுல ஆர்வமாக இருக்கிறாரு. உடனே அவர் யோசிக்கிறாரு, என்ன ஜெனரல் கோச்சிக்கிட்டாரோ மட்டும் நம்ம சரி அப்புறம் பிற்பாடு அவர்கிட்ட நம்ம முறையாக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. முடிவு பண்ணிவிட்டு இடைவேளையப்ப திரும்பவும் போகிறாரு. ஐயா நான் வந்து வேணும்னே செய்யலை, தும்மல்ங்கிறது இயற்கையானது, நான் வந்து தெரியாமல் தும்மிட்டேன், நீங்கள் அதுக்காக மன்னிக்கணும் அப்படிங்கிறாரு. என்னப்பா அது, போப்பா போப்பா நான் அப்பயே மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. என்ன அது, ஒரு முறையாக நம்மக்கிட்ட வந்து நம்ம மன்னிப்பை ஏற்கலையோ அப்படின்னு சொல்லி இவருக்கு செர்வியாக்கோவுக்கு ஒரே வருத்தமாக போகுது. சரி, இவர்கிட்ட நம்ம சரி அப்படின்னு சொல்லி வந்து நாடகத்தில் திரும்பவும் உட்கார்றாரு. ஆனால் அந்த நாடக காட்சி கூட அவர் மனசு ஓடலை, போகலை. ஒரே யோசிச்சுக்கிட்டே இருக்கார். சரி, நாடகம் முடியுது. நாடகம் முடிஞ்சோடனே வீட்டுக்கு போகிறாரு. வீட்டில் போய் அவர்கிட்ட மனைவிக்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் ஜெனரல் மேலே தும்பிட்டேன் நாடக கொட்டாயில் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த அம்மா அதை பெருசாக அலட்டிக்கலாம் கூட கொஞ்ச நேரத்தில் சொல்கிறாங்க, அவர் வேற ஒரு துறையோட ஜெனரலாக இருந்தால் கூட நீங்கள் வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா அவர் வந்து ஒரு பொது இடத்துல உங்களுக்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு நாசுக்கு கூட தெரியாத மனிதர் அப்படின்னு நினச்சிக்குவார். அதனால் நீங்கள் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் முறையா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு இவரும் அடுத்த நாள் வந்து ஜெனரலோட வீட்டுக்கு போகிறாரு. அவர் வீட்டு முன்னறையில் இருக்கிறாரு. அங்கே நிறையா அவர்கிட்ட ஜெனரல்னால் நிறையா வருவாங்க இல்லையா, குறை மனு கொடுக்கறதுக்கு விண்ணப்பதாரர்கள். அப்படி நிறையா பேர் வராங்க. அவர் ஒவ்வொருத்தர்கிட்டயா குறைகளை கேட்டு உங்களுக்கு என்ன செய்யணும்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. கடைசியாக இவரை பார்க்குறாரு. இவர் சொல்கிறாரு, ஐயா நேற்று நாடக கொட்டகையில் நான் உங்கள் மேலே தும்மிட்டேன், அது தெரியாத நடந்தது அப்படின்னு இழுக்கிறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, அவர் வந்து ஏப்பா என்னை இப்படி தொல்லை பண்ணுற, நீ போப்பா அப்படிங்கிறாரு. உடனே வந்து என்ன பண்ணுறாரு, அதோட சரி இவர் நம்மளை மேலே கோச்சிக்கிட்டார், இவர் என்ன செஞ்சு நம்ம எப்படியாவது இவரை நம்ம புரிய வைக்கணும், நம்ம வேணும்னு செய்யலை, இது இயற்கையாக நடந்தது அப்படின்றது இவர் எப்படியாவது புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு திரும்பவும் வீட்டுக்கு வந்துடுறாரு. உடனே வந்து இவருக்கு எப்படியாவது நம்ம புரிய வைக்கணுமேன்னு சொல்லி மீண்டும் ஒரு தடவை அவரை போய் அவரை அலுவலக அறையில் பார்த்து, இந்த மாதிரி தும்மல்ங்கிறது வேணும்னே தும்மனதில்லை, இது வந்து உங்களை அவமதிக்கணும்னு நான் செஞ்சதில்லை அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்கிறாரு. ஒரு உடனே கடுமையாக சொல்கிறாரு, ஒழுங்காக வெளியே போயிரு அப்படின்னு, உன்னை தொலைச்சிருவான் அப்படின்னு சொல்லி ஓடி போயிரு அப்படின்னு ஒரு ரொம்ப கோபமாக பேசுகிறாரு. உடனே இவர் அங்கேருந்து நேராக வெளியே வராரு. வெளியே வந்தால் இவருக்கு ஏதோ பறி கொடுத்த மாதிரி இருக்குது இவரோட உணர்வு. இவரால் அந்த வந்து அந்த நிகழ்ச்சியை இவரால் ஒரு ஏற்றுக்க முடியாத மனநிலையில் இருக்கார். உடனே யோசிச்சுட்டே போகிறார், இவர்கிட்ட இனிமேல் நம்மளால் நேரில் சொல்லி இவருக்கு வந்து நம்ம புரிய வைக்க முடியாது, இவருக்கு ஒரு நம்ம விளக்கமாக ஒரு கடிதம் எழுதணும், கடிதம் எழுதி இவருக்கு அனுப்பிடணும், இதுக்கு மேலே நம்ம இவர்கிட்ட மன்னிப்பு கேட்கலாம் வரக்கூடாது அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டே போகிறாரு வீட்டுக்கு. வீட்டுக்கு போனோடனே தன்னோட அப்படியே போன அந்த ஆடைகளை கூட கலட்டாமல் மாற்றாமல் அப்படியே சோஃபாவில் படுக்கிறாரு. படுத்து அப்படியே இறந்து போகிறாரு அப்படின்னு இந்த கதை முடியுது. இந்த கதை எழுதப்பட்ட காலம் 1883. இது ரஷ்யாவில் வந்து மிகப்பெரிய ஒரு அரசு கீழ்நிலை ஊழியர்களோட நிலையை அந்த காலத்தில் வெளிப்படுத்தினதாக பேசப்பட்டக்கூடிய கதை. நன்றி.